அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு வந்து ராகி சேமியா, Sweet Ragi semiya எப்படி பண்ணுறதுனா, ரெடிமேட் பாக்கெட் வந்து ஆல்ரெடி நமக்கு அவைலபிளாக இருக்குது. அதை வந்து அது அந்த பாக்கெட்டை ஃபுல்லாக ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு அது வந்து நெம்புற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டுக்கணும். ஒரு த்ரீ மினிட்ஸ் அதில் வந்து அந்த ட்ரைனஸ் போயிட்டு அந்த மாய்ஸ்ட்டாக ஆகிற வரைக்கும் அதை வந்து அதிலே சோக் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் வடிகட்டிடணும். வடிகட்டிட்டு இட்லி பானையில் வந்து நான் ஒரு டென் மினிட்ஸ் வேக வச்சு எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு மிக்ஸி ஜாரில் வந்து மிக்ஸி ஜாரில் வந்து என்னென்ன போட்டிருக்கேன் அப்படின்னா, சுகர், அப்புறம் வந்து கோகனட், அப்புறம் வந்து ஏலக்காய் மூணையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கேன். நல்லா மிக்சரில் மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணியிருக்கேன். அதை வந்து இதில் தூக்கி போட்டுட்டு நம்ம கிளறி கொடுத்துட வேண்டியதான். இப்போ வந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து நெய் ஊற்றிருக்கேன். அதில் ரெகுலராக இட்லி, தோசை, பூரி, பொங்கல் அந்த மாதிரி ஐட்டம்லாம் யூஸ்வலாகவே காலையில் செய்கிறத விட்டாச்சு. கொஞ்சம் மாதிரி ஹெல்த்தியாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டில் கொடுத்து நம்ம சின்ன வயசுலேருந்தே பழக்கும்போது அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்காது. அந்த லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் பண்ணணும், இல்லை நம்ம வந்து ஹெல்த்தியாக சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லி நம்ம இன்சிஸ்ட் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து ஒரு பேர்டனாக இருக்காது. அதனால் இந்த மாதிரி வித்தியாசமாக ட்ரை பண்ணி கொடுங்க. நன்றி, வணக்கம்.